வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ட்வின் recipe தாங்க. இட்லி அப்புறம் எங்கள் ஃபேமிலி recipe ஒரு சைட் டிஷ் இருக்குங்க. என்னடா ஃபேமிலி ரெசிபின்னு சொல்கிறதுதானே யோசிக்கிறீங்க. ஃபேமிலி பாட்டு மாதிரி இது எங்கள் ஃபேமிலி ரெசிபிங்க. எங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் இந்த recipe செய்வாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரெண்டே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். செய்கிறவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே சாப்பிட்றவங்களுக்கு தானே பிடிக்கும். ஆனால் இந்த recipe செய்கிறவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ ஈஸியான recipe. இதுக்கு நாங்கள் அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்கோங்க. இது கட்டியாக இருந்ததுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நல்லா கலக்கின அப்புறமா ஒரு கடாய் எடுத்து அடுப்பு மேலே வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சிடணும். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஒரு recipe recipe ரெசிபின்னு சொல்லிட்டு இருக்கேன்னு தானே யோசிக்கிறீங்க. இதுக்கு பேர் வச்சிடலாமா? இதுக்கு பேர் தண்ணி காரம். அதாவது வெறும் தண்ணியில் உப்பு மிளகாத்தூள் போட்டு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பேர் தண்ணி காரம். இப்போ இந்த கடுகை இதில் கொட்டிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம், திருப்பி கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பொடியாக பூண்டை நறுக்கி வச்சுருக்கோம். ஆக்சுவலாக இந்த ரெசிபிக்கு முழு பூண்டு தோலோடு இடித்து தான் சேர்ப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் என் டாட்டர் முழு பூண்டு தோலோடு இருந்தால் சாப்பிட மாட்டாங்கன்றதால நாங்கள் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கோம். அதை நல்லா வதக்கிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சூப்பரான இட்லிக்கு தண்ணி காரம் ரெடி. ஒரு இட்லி சாப்பிட்ற இடத்துல என் நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு இட்லி சாப்பிட்ற இடத்துல பத்து இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ சொல்லுங்கள், இது செய்கிறவங்களுக்கும் ஈஸி, சாப்பிட்றவங்களுக்கும் ஈஸி தானே, ரொம்ப பிடிக்கும் தானே. இப்போ இதோட அன்ஹெல்த்தியர் வெர்ஷன் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தது ஹெல்த்தியர் வெர்ஷன். அன்ஹெல்த்தியர் வெர்ஷன் என்னென்னா, அதே மாதிரி அஞ்சு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இங்கே நாங்கள் யூஸ் பண்ணுறது குழம்பு மிளகாத்தூள் தான், காஷ்மீரி சில்லி தூள் கிடையாது. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடாயில் வச்சு நல்லா காய்ச்ச போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்ச அப்புறமா நம்ம வந்துட்டு ஒரு பெரிய பூண்டு எடுத்து பொடியாக நறுக்கி சேர்த்து பூண்டு நல்லா பொரியிற வரைக்கும் வதக்க போகிறோம். பூண்டு நல்லா பொரியணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் இது சூப்பராக வரும். பாருங்கள் எப்படி பூண்டு பொரியிற வரைக்கும் விட்டுருக்காங்க. இப்போ இந்த பொரிஞ்ச பூண்டை எடுத்து அந்த எண்ணெய் காரம், இது பேர் எண்ணெய் காரம், அது பேர் தண்ணி காரம், இந்த எண்ணெய் காரத்தில் ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. ஸோ சூப்பரான டை சைடிஷ் இட்லிக்கு ரெடிங்க. ஒன்று தண்ணி காரம் ஹெல்த்தியர் வெர்ஷன், ஒன்று எண்ணெய் காரம் அன்ஹெல்த்தியர் வெர்ஷன். யாருக்கு எது பிடிக்குதோ அதை சாப்பிட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், இட்லி வெந்து எடுத்திருக்காங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்கு இல்லையா? இந்த இட்லிக்கு எண்ணெய் காரம் தண்ணி காரம் வச்சு செமையாக சாப்பிட வேண்டியது தான். சும்மா சொல்லக்கூடாதுங்க, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. இது ரெகுலராக எங்கள் வீட்டில் செய்கிறது தான். எங்கள் வீட்டில் மட்டும் இல்லைங்க, எங்கள் ஃபேமிலியில் எல்லார் வீட்லேயும் இதை செய்வாங்க. ஸோ இது நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு எங்கள் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.